வணக்கம், வாழ்க வளத்துடன். என்னோட பேர் ராஜபூபதி, நிறுவனம் மற்றும் பயிற்றுனர் ரேடியன் IAS academy. ஒரு மூத்த IPS அதிகாரி, ADGP ரேங்கில் இருக்கக்கூடியவர், அவரே வந்து பார்த்தீங்கன்னா தன்னை எனக்கு உயிருக்கு ஆபத்து அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. எதற்காக அப்படின்னா, முறைகேடுகளை அம்பலப்படுத்தியதால் உயிருக்கு ஆபத்து. மூத்த பெண் ADGP அதிகாரி குற்றச்சாட்டு. Additional director general of police அப்படின்னா அவங்க DGP அந்தஸ்து. எதற்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடு சீருடை பணியாளர் தேர்வாணையத்தின் முறைகேடுகளை வெளிப்படுத்திய சில நாட்களில் ஒரு விபத்து ஏற்பட்டிருக்கிறது. அதிலிருந்து அவங்க அதிர்ஷ்டவசமாக தப்பிச்சிருக்கிறாங்க. தமிழ்நாடு சீருடை பணியாளர் தேர்வாணையத்தின் முறைகேட்டை வெளிப்படுத்தியதால் தன்னை கொலை செய்ய முயற்சி நடந்ததாக காவல்துறை கூடுதல் தலைவர் கல்பனா நாயக் குற்றம் சாட்டியுள்ளார். முன்னதாக தமிழ்நாடு சீருடை பணியாளர் தேர்வாணையத்தில் சப் இன்ஸ்பெக்டர்கள் மற்றும் பிற பதவிகளுக்கான நியமனத்திற்கான தேர்வில் வகுப்பு ரீதியிலான இடஒதுக்கீட்டில் முறைகேடுகள் நடந்ததாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த தேர்வாணையத்தின் அப்போதைய DGP முரண்பாடுகளை கண்டறிந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட நபர்களின் இறுதிப்பட்டியலை திருத்த துணைக்குழுவை அமைத்தார். ஆட்சேர்ப்பில் உள்ள குறைகளை எழுப்பிய ரிட் மனுவை தள்ளுபடி செய்த உயர்நீதிமன்றம் தேர்வு பட்டியலை திருத்த சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டது. ஸோ அதனால தான் இன்னும் அந்த எஸ்ஐக்கு வந்து பார்த்தீங்கன்னா ட்ரைனிங்கும் நடக்கல. போன ஜூன்லேயே வந்து நோட்டிஃபிகேஷன்ஸ் வரணும், அதுவும் இன்னும் வரல. ஜூலை 29, 2024 அன்று சென்னை எழும்பூரில் உள்ள தமிழ்நாடு சீருடை பணியாளர் தேர்வாணைய தலைமையகத்தை கல்பனா நாயக் அடைவதற்கு சில நிமிடங்களுக்கு முன்பு அவரது அறையில் தீ விபத்து ஏற்பட்டதால் அலுவலகத்திற்கு வர வேண்டாம் என்று மூத்த காவல்துறை அதிகாரியிடமிருந்து அவருக்கு அழைப்பு வந்தது. ஆனால் அதற்கு முன்னதாகவே அவர் அலுவலகத்திற்கு வந்துவிட்டார். என் அறையை சென்று பார்த்தபோது மிகுந்த அதிர்ச்சி அடைந்தேன். சற்று விரைவாக என் அறைக்கு நான் சென்றிருந்தால் நான் உயிரிழந்திருப்பேன். முறைகேடுகள் குறித்து நான் வெளிப்படுத்திய சில நாட்களில் இந்த விபத்து அரங்கேறியுள்ளது என கல்பனா நாயக் குறிப்பிட்டுள்ளார். சம்பவம் நடந்து 15 நாட்களுக்கு பிறகும் எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படாததால் ஆகஸ்ட் 15, 2024 அன்று சங்கர் ஜிவால் தலைமை செயலாளர், உள்துறை செயலாளர் மற்றும் காவல்துறை ஆணையருக்கு புகார் மனுவை கல்பனா நாயக் அனுப்பியிருந்தார். சம்பவம் குறித்து முறையான விசாரணை நடத்த வேண்டும் என அவர் கோரிக்கை விடுத்தார். தீ விபத்து நடந்த சில நாட்களுக்கு பிறகு தேர்வானவர்களின் திருத்தப்பட்ட பட்டியல் தமிழ்நாடு சீருடை பணியாளரின் இணையதளத்தில் தனது ஆய்வு மற்றும் ஒப்புதல் இன்றி வெளியானதாக அவர் குற்றம் சாட்டுகிறார். அலுவலக கட்டடத்தை பராமரிப்பதற்கு பொறுப்பான குழுவின் குறைபாடுகள் மற்றும் கமிஷன்கள் குறித்து உடனடி விசாரணை நடத்தப்படவில்லை என அவர் தெரிவித்தார். எல்லாவற்றிற்கும் மேலாக ஒரு மூத்த காவல்துறை அதிகாரியின் பாதுகாப்பை அவரது சொந்த அலுவலகத்தில் உறுதிப்படுத்த முடியாவிட்டால் அது காவல்துறையின் இருண்ட பக்கங்களை காண்பிக்கிறது என்று அவர் கூறினார். இது தொடர்பாக அவரை தொடர்பு கொண்டு விவரங்களை கேட்டறிந்த போது புகார் அளித்த 6 மாதங்களை கடந்த பின்னர் விசாரணை தொடர்பான நடவடிக்கைகளை எடுக்கவில்லை என கூறினார். கல்பனா நாயக் IPS வந்து பிட்ஸ் பிலானி, அதுக்கப்புறம் IIT மெட்ராஸில் வந்து படித்தவங்க. அமெரிக்காவில் வந்து பார்த்தீங்கன்னா பல கோடி சம்பளத்தில் வேலை கிடைச்சதெல்லாம் உதறிட்டு அதுக்கப்புறம் UPSC தேர்வு எழுதி IPS ஆனாங்க. சுனாமி நிவாரண பணிகளை, அதுக்கப்புறம் சென்னையில் வெள்ள பணிகளை செய்தது, போதைப்பொருள் அச்சுறுத்தலை எதிர்த்து போராடுவது, பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்கள், NRI மற்றும் திருமண குற்றங்களை கையாள்வது மற்றும் சைபர் குற்றங்களை கையாள்வது ஆகிய வழக்குகளில் இவர் கவனம் செலுத்தினார். சென்ற வருடம் காவல்துறை SI தேர்வுகளில் இடஒதுக்கீடு மறுக்கப்பட்டு ஒரு பட்டியல் வெளியாகி அதை உயர்நீதிமன்றம் கண்டித்தது. அதன் பின்னர் பட்டியல் திருத்தப்பட்டது. ஆனால் அதை நீதிமன்ற ஆணைக்கு பின்னும் தாக்கல் செய்ய முடியாத அளவுக்கு ஏகப்பட்ட குளறுபடிகள் நடந்ததாக அதிகார வட்டாரங்கள் தெரிவித்தன. இது தொடர்பாக நீதிமன்றம் விசாரிக்க உத்தரவிட்டது. நீதிமன்றத்தின் ஆணையை ஏற்று ADGP Kalpana Naik விசாரித்தார். இது தொடர்பாக அறிக்கைகளை தயார் செய்து வந்த அவரது அலுவலகத்தில் தான் சென்ற சூளை தீ விபத்தில் எரிந்து சாம்பலானது. இதே மாதிரி ஒரு வாரத்துக்கு முன்னதான் பார்த்தீங்கன்னா புதுக்கோட்டையை சார்ந்த ஜெகபர் அலி, அதை கூட படம் போஸ்ட் போட்டிருந்தேன். புதுக்கோட்டை அருகே கனிம வள கொள்ளையை தடுக்கப்படாவிட்டால் மக்களை திரட்டி போராடப் போவதாக பேட்டி கொடுத்த சமூக ஆர்வலர் ஜெகபர் அலி என்பவர் லாரி மோதி உயிரிழந்தார். ஸோ இவங்கெல்லாம் விசில் ப்ளோயர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கு பாதுகாப்பு கிடையாது. அப்புறம் எப்படி நேர்மையான மக்கள்லாம் சில விஷயங்களை பேச முன் வருவாங்க. ஸோ அந்த விஷயத்தில் முதல்வர் தலையிட்டு TNUSRBல பார்த்தீங்கன்னா, ஏன்னா இந்த POLICE அப்படிங்கிறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அங்கே முறைகேடுகள் இந்த மாதிரி ஊழலால் உள்ள போனாங்க அப்படின்னா இதனால பாதிக்கப்பட போவது பார்த்தீங்கன்னா பொதுமக்கள், சமூகம். அதனால இதை முதலமைச்சர் இதுக்கு அக்கறை கொடுத்து இதுக்கு முன்னுரிமை கொடுத்து TNUSRB நேர்மையாக செயல்படணும். திறமையான போலீசாரை செலக்ட் பண்றதுக்கு உதவ வேண்டும். அப்படிப்பட்ட திறமையான ஆபீசர்ஸ், நேர்மையான ஆபீசர்ஸை தலைவராக நியமிக்க வேண்டும். நன்றி.